ஆக்சுவலி வந்து பூர்ணிமா எப்படி அர்ச்சனா கிட்ட இருந்து உங்களை மெதுவா பேசிட்டு அப்படியே அவாய்ட் பண்ணி கூப்பிட்டு போயிருவாங்க சொல்லி, அதே மாதிரி நாங்களும் அதை பண்ணோம். சோ அது ரொம்ப நாளா ஒட்டிட்டே இருக்கு. அது உங்களுக்கு சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அண்ட் அந்த லாஸ்ட் 1 வீக் பூர்ணிமா இல்லாதப்போ எங்க அர்ச்சனா கூட பண்ண எல்லாமே கடுப்பாயிருச்சு. எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம நாங்கெல்லாம் வெறுத்துட்டு இருந்தோம். அதுக்கு ஆக்சுவலி Purnima, ஆமா பூர்ணிமா ரொம்ப ரியாக்ட் பண்ணாங்கல்ல, வந்தோடனே உம் உம் அப்படி எல்லாம் ரியாக்ஷன் கொடுத்தாங்க.
ஜோதிகாக்கு ரொம்ப thanks.
அதுதான் எங்களோட ரியாக்ஷனும் கூட. தயவு செஞ்சு அந்த ரிகத்தை பேசுற வச்சிருங்க ப்ளீஸ். We all love.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று மாயா பார்த்தீங்கன்னா ட்விட்டர் லைவ்ல வந்திருக்காங்க. மாயாவோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வெரி சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மாயா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இன்டர்வியூ கொடுக்காம இருந்தாங்களே, எந்த சேனலில் எதுலேயுமே இன்டர்வியூ கொடுக்கல. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் தடவை வந்து லைவ்ல வந்து பேசுகிறாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுடைய ஃபேன்ஸ் வந்து சந்தோஷமாக கொண்டாடி இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா செம்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ மாயா வந்துட்டாளா, மாயா வந்துட்டாளா, அந்த சூனிய கிழவி வந்துட்டாளா அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் இருக்குது அவளை வந்து வச்சு செய்ய போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் போட்டு லிட்டரலாக கதறு கதர்னு கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்னதான் காண்டுன்னு தெரியல மாயா மேலே இந்த அர்ச்சனா செம்புகளுக்கு. வாண்டடாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து ஹீரோவாக காட்டணும் அப்படிங்கிற முயற்சியில் பார்த்தீங்கன்னா மாயா வந்து வெளியாக்கிட்டாங்க. ஆனால் மாயா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்யூனாக வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பேசிட்டு போயிருக்காங்க. மக்களை நீங்கள் முன்னாடி அந்த வீடியோ பாருங்கள், புரியும். நன்றி.